வீட்டுக்குள்ளே ஐஸ்வர்யம் இல்லையா, தங்கத்தை யார் அப்படி மறந்துட முடியும் அப்படின்னு பாட்டி ஆத்ம ரீதியாக பேத்தியை அவ்வளவு கொஞ்சுறாங்க கொஞ்சுறாங்க, அள்ளறாங்க, தூக்குறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, தாளாட்டுறாங்க. பாட்டி என்னென்னா அந்த பேத்திக்கிட்ட, அந்த பேத்தி இப்படி மனம் சங்கடப்பட்டு வந்து நம்மளை கேட்குறாளே, அந்த பிஞ்சு மனசுக்குள்ளே இத்தனை வேதனை இருந்திருக்கேன்னு சொல்லி அந்த வேதனையை குறைக்கிறதுக்கு பாட்டி என்னென்னா சொல்லி சந்தோஷப்படுறாங்க. உலகத்தில் இருக்க அத்தனை விஷயங்களையும் பே பேத்திக்கு சொல்லி பாராட்டுறாங்க. இது மட்டும் இந்த பே பாட்டி மட்டும் இல்லை, பாருங்கள் அடுத்த வர்ற பாட்டிங்கெல்லாம் எப்படி அந்த பேத்திங்களை எப்படி தாங்குறாங்க பாருங்கள்.